வணக்கம். நீங்கள் உங்கள் சமையலறையில் பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு கொண்டு காய்கறிகளை நறுக்குகிறீர்களா? அப்படி என்றால் தினமும் நீங்கள் பிளாஸ்டிக்கை சிறிது சிறிதாக தின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு கொண்டு காய்கறிகள் நறுக்கும் பொழுது உங்கள் கத்தி அந்த கட்டிங் போர்டையும் சேர்த்து சிறிது சிறிதாக நறுக்கப்பட்டு உங்கள் கண்களுக்கு தெரியாத அளவிற்கு சிறிது துண்டுகள் நீங்கள் நறுக்கும் காய்கறிகளுடன் சேர்ந்து உங்கள் சமையலில் சேர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது அது உங்கள் வயிற்றில் சென்றடைகின்றது. பிளாஸ்டிக் எப்பொழுதும் ஜீரணிப்பதில்லை. இதனால் உங்களுக்கு உங்கள் உடம்பில் குடலோடு ஒட்டி உடல் சம்பந்தமான நோய்களை உருவாக்கி உங்களை மரணம் வரைக்கும் கொண்டு செல்கின்றது. இந்த பாதிப்பு அதிகமாக சிறுவர்களுக்கு ஏற்படுகின்றது. உங்கள் பிளாஸ்டிக் கட்டிங் போர்டை கவனித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும் எவ்வளவு இதிலிருந்து உங்கள் சமையலோடு கலந்து சாப்பிட்டு இருக்கிறீர்கள் என்று. எனவே நீங்கள் காய்கறி நறுக்குவதற்கு மரத்தாலான பலகையை பயன்படுத்துவது நல்லது. பலகையில் இருக்கும் சிறு துகள்கள் சமையலில் கலந்து நமது உடலில் சென்றாலும் அது உடம்புக்கு எவ்வித கேடுகளையும் விளைவிக்காது. மேலும் பலகையில் உள்ள துணுக்குகள் ஜீரணமாகும் தன்மை கொண்டது. நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் நண்பர்களும் பல நோய்களிலிருந்தும் பாதுகாக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.